ஆன்மீக சிந்தனை துளிகள். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நம்மை சிந்திக்க வைக்கும் சிறிய அனுபவங்களால் நிரம்பியுள்ளது. நாம் அன்றாடம் சந்திக்கும் வாழ்க்கை சிறு காட்சிகளுக்குள்ளே பல ஆன்மீக அர்த்தங்கள் மறைந்து கிடக்கின்றன. அந்த அனுபவங்களுக்குள் மறைந்து கிடக்கும் ஆன்மீக ஒளியை தேடி பார்க்கும் ஒரு சிறு முயற்சிதான் ஆன்மீக சிந்தனை துளிகள். ஒவ்வொரு பகுதியும் சிறிய சிந்தனை, ஆனால் மனதின் ஆழத்தை தொடும் அனுபவம். அது மட்டுமல்லாமல் நமது கலாச்சாரத்தின் மேன்மையை, அதில் பொதிந்து கிடக்கும் புதையல்களையும் ஆன்மீக துளிகளாக கொண்டு வருகிறேன். இந்த பயணம் உங்கள் உள்ளத்திற்கு சாந்தியையும் மனதிற்கு அமைதியையும் தரட்டும். இந்த பாட்காஸ்ட் பிடித்திருந்தால் like செய்யுங்கள், மறக்காமல் subscribe செய்யுங்கள். உங்களது நண்பர்களிடம் share செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிருங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆன்மீக பயணத்தை இன்னும் அழகாக மாற்றுவோம். இதை வழங்குபவர் உங்களது தோழி ராஜலட்சுமி பார்த்தசாரதி.